இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, twelfth Degree முடிச்சிருக்கவங்களுக்கு தமிழக அரசு துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. உதவியாளர் வேலைக்கான காலி பணியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நேரடியாக இன்டர்வியூ மூலமாக நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பணிக்கான காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. So assistant cum data entry operator போஸ்ட்டுக்கான vacancy வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த கணக்குப்படி நாற்பத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நாற்பத்தி இரண்டு வயது வரையும் உள்ளவங்க இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரி தர்றதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணி இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பொறுத்த வரைக்கும் ரைட் சைடு டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுடைய நேமை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா date of birth and age டீட்டெயில்ஸை fill பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாவது ஆப்ஷன் நேட்டிவ், உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது option marital status single or மேரிடுங்கிற ஆப்ஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாவது ஆப்ஷனில் உங்களுடைய அட்ரஸை ஃபில் பண்ணிக்கோங்க. ஏழாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. எட்டாவது ஆப்ஷனில் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒன்பதாவது ஆப்ஷனில் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில் பண்ணிக்கோங்க. பத்தாவது ஆப்ஷனில் உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராவது ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. பதினெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி ஏதாவது இருந்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. பதிமூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து விண்டோ, டிவோர்ஸ் இது மாதிரி உள்ளவங்க ஃபில் பண்ணிக்கோங்க. பதினாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிக்ளரேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ விண்ணப்ப படிவத்தில் இவ்வளோ தான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சரை இதில் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த வேலைக்கு என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் கணினி கல்வியில் பட்டய படிப்பு முடித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணினி இயக்குவதில் கணினியில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்ய சிறந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்புத்துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு துறையில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரியை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த மதுரை அட்ரஸுக்கு தான் வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. ஸோ இந்த வேலைக்கான notification link, application format link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.